புதுச்சேரியில் ஆழ்கடல் நீர்மூழ்கி பயிற்சி தளம் வைத்துள்ள ஸ்கூபா டைவிங் பயிற்சியாளர் அரவிந்த் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் இருபத்தைந்தாயிரம் மேற்பட்டோருக்கு பயிற்சி அளித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு சென்னை நீலாங்கரை கடலில் விழுந்த சிறிய ரக போர் விமானம் ஒன்றின் பாகங்களை அரவிந்த் தலைமையிலான குழுவினர் தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதன் ஒரு பகுதியாக கடந்த ஞாயிறன்று காலை ஆறு முப்பது மணிக்கு அரவிந்த், சந்துரு, அருண், தீமோத் ஆகிய ஸ்கூபா டைவிங் வீரர்கள் நீலாங்கரை கடலுக்குள் வழக்கம் போல சென்றனர். கரையிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் பதிமூன்று புள்ளி ஏழு மீட்டர் ஆழத்திற்கு சென்ற அவர்கள் சிறிய ரக போர் விமானத்தின் பாகங்கள் கடலில் புதைந்து கிடப்பதை அறிந்தனர். இறுதியாக அவர்களின் பத்து ஆண்டு போராட்டத்திற்கு பலன் கிடைத்தது. கடலில் விழுந்த போர் விமானத்தை உறுதி செய்யும் விதமாக சுமார் ஒரு மணி நேரம் கடலில் மூழ்கியிருந்த ஸ்கூபா டைவிங் வீரர்கள் அதன் பாகங்களை வீடியோ மூலம் பதிவு செய்தனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஸ்கூபா பயிற்சியாளர் அரவிந்த், கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் போர் விமான பாகங்களை தேடி வந்ததாகவும் நான்கு ஆண்டுகளுக்கு முன்புதான் அரசு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அனுமதி கிடைத்ததாகவும் கூறினார்.
எல்லாம் உடஞ்சி பீஸ் பீஸாக இருக்கும்ன்ட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி இல்லை, முழு ஃப்ளைட் அப்படியே இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. அது மூக்கு பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் இருக்கும். அது ஒரு ரைட் சைடு ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தூக்கிட்டு இருக்குது. லெஃப்ட் சைடு ரெக்கை வந்து மண்ணுக்குள்ளே பதிஞ்சு போயிருக்கு. அந்த டெப்த்தும் பார்த்தீங்கன்னா டுவெல் மீட்டர்ஸ் கிட்ட நாற்பது அடி ஆழத்தில் இருக்குது. அந்த சின்ன வகையான போர் விமானம் தான் சொல்லுவாங்க. அந்த சின்ன வகையான சிறிய வகை போர் விமானமோட லென்த்து பார்த்தீங்கன்னா அதுவும் நாற்பது நாற்பத்தஞ்சு அடி தான் இருக்குது. ஸோ முழுசாக தான் இருக்குது.
இதுவரை ஆழ்கடலில் மூழ்கிய முப்பதற்கும் மேற்பட்ட படகுகளை மீட்டுள்ளதாக கூறும் ஸ்கூபா டைவிங் பயிற்சியாளர் அரவிந்த், அரசுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்ய காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். செய்தியாளர் ஆதம், News seven Tamil, Chennai.